வீட்டு மனைக்கு பாயிண்ட்டு பார்க்குறோம். நம்மளுக்கு இந்த திசையிலேருந்து ஒரு தாரை, அடுத்தது இந்த திசையிலிருந்து இந்த கோடு வரைக்கும் ஒரு தாரை, அதுக்கப்புறம் இந்த திசையிலிருந்து இந்த கோடு வரைக்கும் ஒரு தாரை, இந்த திசையில் இந்த கோட்டிலேருந்து இது வரைக்கும், இந்த நாலும் மைய பகுதி தான். இந்த மைய பகுதியில் தான் நம்ம வந்து வீட்டு மனைக்கு பாயிண்ட் ஓட்ட போகிறோம். இதில் வந்து 4 தாரை ஒன்றா வந்து இணையுது. இந்த 4 தாரை ஒன்றா இணையிற இடத்துல நம்ம நிலப்போர் அமைக்க போகிறோம். இந்த இடத்துல 4 கோடி ஜாயிண்ட் இது. இது ஒரு தாரை, இது ஒரு தாரை, இந்த மூளை கிராஸாக ஒரு தாரை வருது பாருங்க. இது ஒரு வடக்கு தெற்கு வீசி தாரை இது. இப்போ குண்டு சொம்பில் எவ்வளோ ஆழத்தில் தண்ணி வருதுன்னு செக் பண்ணலாம். 5, 7, 60 அடியிலேருந்து தண்ணி ஆரம்பிக்குது. 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 80, 70. நம்ம 70.